ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா இது செடியை காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு முக்கியமான ஒரு செடி காட்ட போகிறேன். இது பாருங்கள், இது வந்து நெறி பாவக்கான்னு சொல்லுவாங்க. குட்டி குட்டியாக இருக்கும். இது பாருங்க, நிறைய காயும் விட்டுருக்கு. அது நீட்டு காயும் நல்லது, ஆனால் அதை விட நம்மளுக்கு இந்த நெறி பாவக்கான்னு சொல்கிறோம்ல, அதுதான் நல்லது உடம்புக்கு. எங்கள் ஊரில் இது நெறி பாவக்கான்னு சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஒரு ஒரு ஊரில் வந்து மிதி பாவக்கான்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் இதை வந்து நெறி பாவக்காய் சொல்லுவோம். குட்டி குட்டியாக இருக்கிறது நெறி பாவக்கான்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன இது கமெண்ட்டில் சொல்லுங்கள், இது பேர் என்னன்ட்டு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நான் வந்து விதெல்லாம் எதுவும் போடலை, தானாகவே முளைஞ்சிது. இந்த காய் பாருங்களேன், குட்டி குட்டி காய். இதில் வந்து ரெண்டு விதம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ பூ நல்லா பெருசாக இருக்குது, கீழே கொட்டிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி குட்டியாக சின்னதாக இருந்ததுன்னா அதில் காய் இருக்குது. ஃபுல்லாக இந்த மாதிரி பெருசு பெருசாக இருக்கிறதெல்லாம் மோந்து போகுது கீழே. அதை பாருங்கள், இந்த மாதிரி குட்டியாக இருந்தால் அதில் காய் இருக்குது. பாருங்கள், இது நெறிப்பாவக்காய் தான், எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இப்போ தான் ஒன்று ரெண்டு அதிகமாக காய் காய்க்குது. நான் ஜாடியில் தான் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எலி வந்து நோண்டி நோண்டி கிடாசி போகுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நோண்டி போட்டிருக்குன்னு. இப்போ இந்த செடியை பிடிங்கிடும் போல இன்னும் கொஞ்ச நாள்ல அப்படி தான் இருக்குது இந்த எலி பண்ணுற அட்டாசம். சரி, அதுவும் வந்து போடணுன்ட்டு நானும் கம்முன்னு இருக்கிறேன். அதுவும் பண்ணுற அட்டாசம் ரொம்ப அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது மேலே ஒன்று கொடி ஏறி இருக்குது. இதுலேயும் காய் இருக்குது ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள். இந்த மாதிரி ஒரு சின்ன செடி இருந்தால் வச்சு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ், இது உடம்புக்கு நல்லது நெறி பாவக்காய். நான் வந்து இந்த கொய்யா செடியெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஏற்றி விட்ருக்கேன். அது தானாகவே ஏறுது. சிட்டு அப்படியே எடுத்து விடக்கூடாதுன்ட்டு அப்படியே விட்டு வச்சுருக்கேன்.